சிவா திருச்சிற்றம்பலம். நால்வர் துதி. பூழியர்கோன் வெப்பொழிந்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமிழி திருவாதவூர் திருத்தாள் போற்றி. அடியேன் டி ஒரத்தூர் அருள் தரும் உமையம்மை உடனார் உடனமர் ஆதி திருமூலநாதர் சிவாலய கற்கோயில் திருப்பணிக்காக கற் கற்கள் முதல் கல்வரி கொள்முதல் செய்வதற்காக ராசிபுரம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். முதல் கற் கற்கோயில் முதல் வரி கொள்முதல் செய்வதற்காக டி ஒரத்தூர் உள்ளூர் அடியார்கள் பெருமக்கள், நிலச்சுவார்ந்தார்கள் மற்றும் சிவகண அடியார்கள், திருவண்ணாமலை கிரிவல அடியார்கள் மற்றும் ஏனைய எம்பெருமானுடைய திருக்குடமுழக்கில் பல்வேறு ஆலயங்களில் டி ஒரத்தூர் ஆதி திருமூலநாதர் திருத்தொண்ட அறக்கட்டளை குழுவின் சார்பாக யாசக குழுவின் மூலம் பெரும் பெரும் கொடையாக நன்கொடையாக பெறப்பட்டு யாசகம் பெறப்பட்டு அடியார்களின் நல்வழியிலும் ஆலோசனைப்படியும் சிவனடியார்களின் வழிநடத்துதலின் மூலம் உளுந்தூர்பேட்டை பூ கீரனூர் சைவ சித்தா திருவாவடு திருவாவடுதுறை ஆதீனம் சைவ சித்தாந்த அமைப்பாளர்கள், சிவனடியார்கள், சிவ தொண்டர்கள் மற்றும் பெரும் மதிப்பிற்குரிய பெருங்கொடையாக அளித்துள்ள பெயர் குறிப்பிடாத குறிப்பிட விரும்பாத அன்பர்களுக்காகவும் அடியேன் மனம் மொழிக மொழி மெய்களால் வணங்கி ஆதி திருமூலநாதரின் இறையருள் உணர்த்திய வண்ணம் இன்று ராசிபுரம் நோக்கி முதல் கற்கோயில் டி ஒரத்தூர் சிவாலய கற்கோயில் முதல் வரிக்காக கொள்முதல் செய்வதற்காக ராசிபுரம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். வள்ளியூர் சிவத்திரு அழகுவேல் சபதி ஐயா அவர்களின் முன்னிலையில் சென்று கொண்டிருக்கின்றோம்.